கிமு 3ஆம் நூற்றாண்டு வட இந்தியாவில் இருந்த மிக பெரும் பேரரசுதான் மௌரிய பேரரசு. கிழக்கே வங்கதேசத்திலிருந்து மேற்கே ஆப்கான் வரையிலும், வடக்கே இமயத்திலிருந்து தெற்கே கிருஷ்ணா நதி வரையிலும் மௌரிய பேரரசு பரவியிருந்தது. அன்றைய காலகட்டத்தில் மௌரியர்களுக்கு கட்டுப்படாமல் இருந்த இரண்டு நாடுகள், ஒன்று கலிங்க நாடு, மற்றொன்று தமிழ்நாடு. மௌரியர்கள் தங்களுக்கு கீழ் அடங்காத கலிங்கத்தின் மீது முதலாவதாக படையெடுத்தனர். மௌரியர்களின் மிக பெரும் படை கலிங்க தேசத்தை முற்றுகையிட்டது. கலிங்கர்களுக்கும் மௌரியர்களுக்கும் இடையே மிக பெரும் போர் நடந்தது. நடந்த அந்த போரில் கலிங்கர்கள் போர்க்களத்தில் வீழ்த்தப்பட்டனர். மௌரிய படை மிக பெரும் வெற்றியடைந்து கலிங்கத்தை கைப்பற்றியது. மௌரியர்கள் கலிங்கத்தை கைப்பற்றிய பிறகு அடுத்ததாக அவர்களுடைய பார்வை தமிழ்நாட்டின் மீது விழுந்தது. தமிழ்நாடு என்பது அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா இந்த பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு மிக பெரும் நாடாக இருந்தது. மௌரியர்கள் தமிழகத்தின் மீது படையெடுத்து வந்த சமயத்தில் தமிழ்நாட்டில் இருந்த மன்னர்கள் ஒற்றுமை இல்லாமல் தங்களுக்குள்ளே அடித்துக் கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் மௌரியர்கள் படையெடுத்து வருவதை உணர்ந்து அனைத்து tamil அரசர்களும் ஒன்றிணைந்து மௌரியர்களுக்கு எதிராக மிக பெரும் படையை உருவாக்கினார்கள். மௌரியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே நடந்த பாரத போரினை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். மௌரியர்கள் கலிங்கத்தை வென்ற பிறகு அடுத்ததாக தென்னகத்தின் மீது படையெடுத்தனர். மௌரியர்களின் தென்னகத்தின் மீதான படையெடுப்பு என்பது அவர்களுக்கு ஒரு மிக பெரும் சவாலாகவே இருந்தது. ஏனென்றால் வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் பிரிக்கும் அளவிற்கு குறுக்கே ஒரு மிக பெரும் நதி ஓடியது. அந்த நதியின் பெயர் கரும்பெண்ணை நதி. இன்றைய காலகட்டத்தில் கிருஷ்ணா நதி என்று அழைக்கப்படுகிறது. மௌரியர்களின் படை கிருஷ்ணா நதியை கடந்து தமிழகத்திற்குள் வருவது அவர்களுக்கு ஒரு மிக பெரும் சவாலாக இருந்தது. இதனால் அவர்களுடைய பார்வை துளுவ நாட்டின் மீது திரும்பியது. அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் வடமேற்கு எல்லையில் அமைந்திருந்த ஒரு சிறிய நாடுதான் thuluva nadu. Thuluva நாட்டினை நன்னன் வேண்மான் எனப்படும் ஒரு மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். மௌரியர்களின் மிக பெரும் படை துளுவ நாட்டின் மீது படையெடுத்து சென்றது. மௌரியர்களுக்கும் நன்னன் வேண்மானுக்கும் இடையே துளுவ நாட்டில் மிக பெரும் போர் நடந்தது. நடந்த அந்த போரில் நன்னன் வேண்மான் போர்க்களத்திலே கொல்லப்பட்டார். இதன் பிறகு துளுவ நாட்டில் இருந்த மிக பெரும் கோட்டையான பாலி கோட்டையை மௌரியர்கள் கைப்பற்றி அந்த கோட்டையை ஒரு வலிமையான அரணாகவும் மாற்றிக்கொண்டனர். மௌரியர்கள் துளுவ நாட்டினை கைப்பற்றிய பிறகு அங்கு அவர்களுடைய இராணுவ தளவாடங்களை அமைத்து அங்கிருந்து தென்னகத்திற்குள் வருவதற்காக அவர்கள் திட்டம் தீட்டினார்கள். மௌரிய படை முதலாவதாக துளுவ நாட்டிலிருந்து சேர நாட்டுக்குள் நுழைந்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் சேர நாட்டின் படைத்தளபதியாக இருந்த பிட்டம் கொன்றன் சேரர் படைகளை ஒன்றாக திரட்டி மௌரியர்களுக்கு எதிராக மிக பெரும் போர் செய்தார். மௌரியர்களுக்கும் பிட்டங்கொன்றனுக்கும் இடையே நடந்த அந்த போரானது முடிவில்லாத போராக சென்று கொண்டிருந்தது. போரின் முடிவில் இரண்டு பேருமே பின்வாங்கினர். மௌரிய படையானது பின்வாங்கி மீண்டும் துளுவ நாட்டில் நிலை கொண்டது.
இதன் பிறகு மௌரியர்கள் வேறு வழியாக தென்னகத்திற்குள் நுழைந்தார்கள். அந்த சமயத்தில் தென்னகத்தின் எல்லைப் பகுதியில் இருந்த athiyaman மரபில் வந்த எழினி மௌரிய படைகளை நேருக்கு நேராக எதிர்கொண்டார். வட்டாறு மற்றும் செல்லாறு எனப்படும் இரண்டு இடங்களில் மௌரிய படைகளை தாக்கி அழித்தார். மௌரியர்களுக்கும் அதியமான்களுக்கும் இடையே நடந்த அந்த போரில் போர்க்களத்தில் எழினி கொல்லப்பட்டு வீரமரணம் அடைந்தார். இதன் பிறகு மௌரிய படை தமிழகத்திற்குள் முன்னேறியது. மௌரிய படை அதியமான்களை வீழ்த்திய பிறகு தமிழ்நாட்டுக்குள் நுழைந்தது. அந்த சமயத்தில் தமிழ்நாட்டு எல்லையில், குறிப்பாக சோழ நாட்டு எல்லையில் அழுந்தூர்வேல் திதியனும் பாண்டிய நாட்டு எல்லையில் மோகூர் மாறன் பழையனும் இருந்தார்கள். இரண்டு பேரும் ஒன்றாக இணைந்து மௌரியர்களுக்கு எதிராக போர் செய்தார்கள். மௌரியர்கள் கோசர்கள் துணை கொண்டு மோகூர் மாறனையும் அழுந்தூர்வேல் திதியனையும் கடுமையாக தாக்கினார்கள். இருந்தாலும் இருவரும் விட்டுக் கொடுக்காமல் போரிட்டு மௌரியர்களை விரட்டியடித்தார்கள். மௌரிய படையானது அந்த போரில் தோற்று பின்வாங்கி மீண்டும் thuluva நாட்டில் நிலை கொண்டது. மௌரிய படைகளுக்கு ஏற்பட்ட இந்த தோல்வி அவர்களை கொந்தளிப்படைய செய்தது. இதனால் ஒட்டுமொத்த மௌரிய படையுமே தமிழ்நாட்டிற்குள் அனுப்ப மௌரியர்கள் திட்டம் தீட்டினார்கள். அதற்காக மௌரிய படை தமிழ்நாட்டிற்குள் வருவதற்காகவே மிக பெரும் பாதைகளையும் உருவாக்கினார்கள். இந்த பாதை உருவாக்கும் பணி சில ஆண்டுகள் நடைபெற்றதாக இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ளது. அன்றைய காலகட்டத்தில் சோழ நாட்டின் அரசனாக இருந்தவர் தான் சோழ மன்னரான இளஞ்சேட்சென்னி. தமிழ்நாட்டுக்கு வந்துள்ள மிக பெரும் ஆபத்தை உணர்ந்த இளஞ்சேட்சென்னி வேளிர்களால் மட்டுமே மௌரியர்களை விரட்டியடிக்க முடியாது என உணர்ந்து மௌரியர்களுக்கு எதிராக மிக பெரும் படையை உருவாக்கினார். அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்த ஒரு மிக பெரும் பேரரசு பாண்டிய பேரரசு. சோழ மன்னரான இளஞ்சேட்சென்னி நேரடியாக சென்று பாண்டிய மன்னரிடமும் சேர மன்னரிடமும் உதவி கேட்டார். சேர மன்னரும் பாண்டிய மன்னரும் மௌரியர்களை எதிர்ப்பதற்காக தங்களுடைய படையை சோழனுக்கு ஆதரவாக அனுப்பி வைத்தார்கள். ilanjetsenni இதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தமிழ்நாட்டில் இருந்த மற்றும் பல வேளிர்கள் மற்றும் சிற்றரசர்கள் என அனைவரிடமும் உதவி கேட்டார். அனைவருமே மௌரியர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டினையும் tamil மொழியும் காப்பதற்காக சோழ மன்னரான இளஞ்சேட்சென்னிக்கு கீழ் ஒன்றிணைந்தனர். மௌரியர்களுக்கு எதிராக தமிழர்களின் கூட்டுப்படை என்பது தயாரானது. சேர சோழ பாண்டியர்கள் வேளிர்களின் அனைவருமே ஒன்றாக இணைந்து மௌரியர்களுக்கு எதிராக மிக பெரும் படையை உருவாக்கினார்கள். அதே சமயத்தில் மௌரியர்களும் தென்னகத்தை கைப்பற்றி ஆகிவிட வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய படைபலத்தையும் எல்லைப் பகுதியில் நிலைநிறுத்தினார்கள். அன்றைய காலகட்டத்தில் மௌரியர்களுக்கு ஆதரவாக கோசர்கள் மற்றும் வடுகர்களும் போருக்கு வந்தனர். மௌரிய கூட்டுப்படைக்கும் தமிழர்களின் கூட்டுப்படைக்கும் இடையே போரானது ஏற்பட்டது. தமிழ்நாட்டின் வடக்கு எல்லை பகுதிகள் முழுமையாக மௌரியர்களால் தாக்கப்பட்டது. மௌரியர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தென்னகத்திற்குள் நுழைந்தார்கள். இந்த இக்கட்டான சமயத்தில் ilanjetsenni தமிழர்களின் கூட்டுப்படையுடன் வல்லம் என்னும் இடத்தில் மௌரிய படையை நேருக்கு நேராக எதிர்கொண்டார். வல்லம் என்கின்ற இடத்தில் மௌரிய கூட்டுப்படைக்கும் தமிழர் கூட்டுப்படைக்கும் இடையே மிக பெரும் போரானது நடந்தது. போரில் இரண்டு பேரும் மூர்க்கத்தனமாக சண்டையிட்டார்கள். போரின் முடிவில் தமிழர்களின் கை என்பது ஓங்கியது. தமிழர்களின் கூட்டுப்படை மௌரிய படையை ஓட ஓட விரட்டியடித்தது. தமிழ்நாட்டின் மீதான படையெடுப்பு என்பது மௌரியர்களுக்கு ஒரு மிக பெரும் தோல்வியாகவும் அமைந்தது.
இதன் பிறகு மௌரிய படை தமிழ்நாட்டிலிருந்து பின்வாங்கி மீண்டும் thuluva nadu சென்று thuluva நாட்டில் நிலை கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் ilanjetsenni மௌரியர்களை இப்படியே விட்டால் அவர்கள் மீண்டும் மீண்டும் தென்னகத்தின் மீது படையெடுத்து வருவார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு ilanjetsenni thuluva நாட்டின் மீது படையெடுத்து சென்றார். thuluva நாட்டில் மௌரியர்களுக்கும் சோழ மன்னருக்கும் இடையே மிக பெரும் அளவில் போரானது நடந்தது. நடந்த அந்த போரில் மௌரியர்கள் தோற்று thuluva நாட்டையும் இழந்து மீண்டும் அவர்கள் வட இந்தியாவிற்கே சென்றனர். ilanjetsenni அந்த போரில் மிக பெரும் வெற்றி அடைந்தார். அவர் பாலி நகரை தாக்கி அழித்து மௌரியர்களை ஓட ஓட விரட்டிய காரணத்தினால் இளஞ்செற்சென்னிக்கு செருப்பாலி எறிந்த ilanjetsenni என்கிற ஒரு பட்டப்பெயரும் கிடைத்தது. ilanjetsenni மௌரியர்களை விரட்டி அடித்த பிறகு அதன் பிறகு மௌரியர்கள் தென்னகத்தின் மீது படையெடுக்கவே விரும்பவில்லை. அசோகருடைய ஆட்சி காலகட்டத்தில் அசோகர் தென்னிந்தியாவின் மீது படையெடுக்காமல் சேர சோழ பாண்டியர் மற்றும் athiyaman மரபினருடன் அவர் நட்புறவிலே இருந்தார். போரில் மிக பெரும் வெற்றியடைந்த இளஞ்செற்சென்னியை புகழ்ந்து அன்றைய காலகட்டத்தில் இருந்த அனைத்து புலவர்களுமே பாடினார்கள் மற்றும் இலக்கியங்களும் எழுதினார்கள். ilanjetsenni புகழின் உச்சத்திற்கே சென்றார் அன்றைய காலகட்டத்தில். தென்னகத்தின் மீதான மௌரிய படையெடுப்பு முடிந்த பிறகு தென்னகத்தில் இருந்த அனைத்து அரசர்கள் மற்றும் வேளிர்கள் அனைவருமே தங்களுடைய படைகளை கலைத்துக் கொண்டு மீண்டும் தங்களுக்குள்ளாகவே அடித்துக் கொள்ளவும் ஆரம்பித்தார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று வரலாறு சம்பந்தமான பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.